அப்பாவி பெண்களின் நாளாந்த சராசரி வாழ்வை ஆபத்தில் கொண்டு சென்றுவிட்ட மனநோயாளி கோப்ரா. இனி இந்த பெண்கள் எப்படி பயப்படாமல் சராசரியாக வெளியில் நடமாட முடியும்? இனி இந்த பெண்கள் அல்லது அவரின் குடும்ப உறுப்பினர்கள் மாஸ்கும் கையுமாகவோ அல்லது முகத்தை மறைத்தோ தான் சராசரி வாழ்நாள் வாழ்க்கைகளை வாழ வேண்டும். வாருங்கள், பதிவிற்குள்ளே செல்வோம். எல்லோருக்கும் சித்தனின் பணிவான வணக்கங்கள். நான் ஏன் கோப்ராவை மனநோயாளி என்று குறிப்பிட்டதன் விளக்கத்தை முதலில் தருகிறேன். அதாவது கோப்ரா நேரலையில் கதைக்கும் போதோ அல்லது நேரலையில் நிற்கும் போதோ நீங்கள் ஏதாவது சாப்பிட்டும் போது ஏற்படும் சத்தமோ அல்லது வேறு ஒரு இரைச்சல் எனப்படும் சத்தங்களை ஏற்படுத்தினாலோ நிச்சயமாக கோப்ராவின் உச்சக்கட்ட மனநோயை பார்க்க முடியும். அதாவது பைத்தியம் தலைக்கேறி கத்துவான். இது மனநோயாளிக்கு ஏற்படும் முக்கிய ஒரு அறிகுறியாகும். மேலும் கோப்ரா மனநோயை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தை தினமும் பாவித்து வருவது குறிப்பிடத்தக்கது. அதுதான் நான் அவனின் நேரலைக்கு செல்லும் போதெல்லாம் குளிசை போட்டாச்சா என்று கேட்பது வழக்கம். இந்த யுத்தியை அறியாதவோ அல்லது சிந்திக்க அறிவற்ற சில வேள்வி ஆடுகளான சுஜிகூல், ஞாம் இருக்க பயம் ஏன் மற்றும் ஒயிட் லயன் எனப்படும் அறிவற்ற வேள்வி ஆடுகள் இதில் சிக்குண்டுள்ளன. ஆனால் சிந்திக்க ஆற்றல் உள்ள அல்லது இந்த யுக்தியை புரிந்து கொண்ட காசி விஸ்வநாதன் மற்றும் இசை போன்றோர் இந்த பொறியிலிருந்து தப்பி இப்போது சராசரி வாழ்க்கைக்கு வந்துவிட்டார்கள். தன்னையும் தன் தனிப்பட்ட விவரங்களையும் பாதுகாப்பாக வைத்துக்கொண்டு இந்த வேள்வி ஆடுகளை கொப்ரா எப்படி பயன்படுத்துகிறான் என்று பாருங்கள்.
ஆதாரம் இருக்குது, வீடியோ இருக்குது. சுஜிகோல் வேணுமெண்டா உங்களோட ஐடியில அந்த வீடியோ அப்லோட் பண்ணலாம் தானே? ஐடியில அப்லோட் பண்ண ஐடி வேண்டாமா?
பாருங்கள், ஆதாரங்களை போட்டு தனக்கு பிரச்சனைகளை சம்பாதிக்க மாட்டான் கோப்ரா. ஆனால் சாதுரியமாக வேள்வி ஆடுகளின் தலையில் கட்டி அவர்களின் தலையை கத்தி நுனியில் வைத்து விடுவான். நிச்சயமாக இது ஒரு தலைமத்துவத்திற்கு அழகே இல்லை. மேலும் அடுத்த கிளிப்பை அவதானமாக பாருங்கள்.
என்னன்னு சொல்லி சொன்னா லெஜண்ட், ஆதாரம் நான் ஒருபோதும் யாருடைய போட்டோவும் பிரபாகரன் சம்பந்தப்பட்ட போட்டதும் இல்லை, போட போறதும் இல்லை. சரியான எனக்கு என்ன சரி செய்யணும்னு சொன்னா செய்வேன்.
கோபுரா, நான் அப்பவே உங்களுக்கு.
வீடியோ இருக்குது, வேணுமெண்டா சுஜிகோல் அதான் அடுத்த போன்ல நீங்க காட்டினா.
பாருங்கள், ஒருவரின் ஆதாரங்களோ அல்லது படங்களோ போடுவதில்லை என்று கூறி தன்னையும் தன் ஒழுக்கத்தையும் சேஃபாக வைத்துக்கொண்டு வேள்வியாடான சுஜிகூலின் போன் மூலம் காட்டி சுஜிகூல் மற்றும் சுஜிகூல் குடும்பத்தின் மேல் தமிழர்களின் கோபத்தை திசை திருப்பி அவர்களின் குடும்பத்தையும் ஆபத்தில் இட்டு செல்லுகிறான். இவனை நம்பி மேலும் எத்தனை பேர் முட்டை அடியோ அல்லது தர்ம அடியோ வாங்கப் போகிறார்களோ என்று தெரியவில்லை. இவன் பெண்களின் சேலைக்குள் ஒளிந்திருந்து கொண்டு விடுதலை புலிகளுக்கு எதிரான வேலை திட்டம் மூலம் பணம் சம்பாதிக்கிறான். இவன் ஒளிந்திருக்கும் சேலைகளில் ஒன்றுதான் ஞாம் இருக்க பயம் ஏன் என்ற பெண்.
இந்த கோப்ரா என்ற மனநோயாளியை நம்பி அவனுக்காக தன் ஐடியில் நேரலைகளை போட்டுக் கொடுத்தும் அத்துடன் அவனுக்கு உடந்தையாக நின்ற பாவத்திற்காகவும் யாமிருக்க பயமேன் என்ற பெண்ணின் புகைப்படங்களை வெளியிட்டுள்ளார்கள் சில ஈழத்தமிழர்கள். இதனால் பெரும் உளரீதியாக பாதிக்கப்பட்டு கதறி வருகிறார் யாமிருக்க பயம் ஏன் என்ற வேள்வியாடு. தொடர்ந்து பாருங்கள்.
அனைவரும் பார்த்து மகிழுங்கள். சுட சுட தள்ளி தள்ளி போனாய். பாருங்கள், ரசியுங்கள். இதுதான் ஜாமிருக்கவின் அடுத்த போட்டோ. அவ அடையாளம் காட்டியிருக்கு மக்களுக்கு. இவாதான் ஜாமிருக்க பயமே. நான் வீடியோ காலில் அவ உறுதிப்படுத்தினான் பார்த்தேன். நான் வீடெல்லாம் காட்டினவா, எல்லாம் செஞ்சவா. ரைட், இது நூறு வீதம் உண்மையானது. இதுதான் ஜாமிருக்க பயமே. இந்த லண்டனில் உள்ள உறவுகள் வடிவாக தெரிஞ்சு கொள்ளுங்கோ. இவாட அம்மா வேலை செய்கிறா, அப்பா மற்றது இவாக்கு ஒரு மகன் இருக்கு மூன்று வயசில். அந்த மகன் வந்து இவாவா அந்த அந்த திருமணம் முடிக்காமல் வயதை கருத்தில் கொண்டு இவாவா அந்த விந்தணு மூலம் பெற்றுக்கொண்ட மகன். அவ தனியத்தான் இருக்கிறா. பேர்மிங்கோ பேர்மிங் என்ற ஒரு இடத்துல, என்ன அது பேரும் வருது, விம்பிளி அந்த இடத்துல இருக்கிறா.
Birmingham, Wembley, okay.
இவட அம்மா தங்கச்சி எல்லாம் லண்டன்ல இருக்கினாம். தங்கச்சி வந்து ஒரு அம்பானியோட அந்த கார் கம்பெனியில் அந்த மேனேஜ்மெண்ட், அவள் வந்து இந்தோனேஷியா, சிங்கப்பூர், மலேசியா இப்படி நாடுகளுக்கு வந்து இந்த கம்பெனியோட அந்த இதுகளை வந்து ப்ரொமோட் பண்ணுற ஒரு வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறா. வடிவாக நீங்கள் பாருங்கோ. இவாட ஃபோட்டோவை வச்சு லண்டனில் பிடிச்சி இவாக்கான நடவடிக்கைகளை நீங்கள் துரிதமாக எடுங்கோ. நான் நினைக்கிறேன் இது தெரிஞ்சிருக்கும். டிலுவக்காக இவாவா நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். உரிய எங்களோட உறவுகள் கண்டிப்பாக பிடிப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையும் எனக்கு இருக்குது.
நான் வந்து நான் நானும் லண்டன் தானே, நானும் லண்டன் தானே. சென்ட் ஓபன் சென்ட் ஓபன்ஸ்
இதுக்கு இத்தரைக்கே கண்டுபிடிச்சிருப்பாங்களே. என்னென்னா நான் வாட்ஸ்அப்பில் இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டே கண்டிருக்கேன்னு தெரியும்னு சொல்லி உங்களுக்கு
சென்டோவன் நான் சென்டோவன் அண்ணா. நாங்கள் இறங்கிட்டோம், பேசி அந்த படத்தை கொண்டு இறங்கிட்டோம். ஓகே, நான் ஓகே இந்த கடையில ஓட்டி ஓட்டுறேன் பேனர் உங்களுக்கு.
யா யா அடிச்சு ஒட்டுங்கோ, தேடப்படுற ஆளுன்னு சொல்லி.
ஓ, உங்களுக்கு நான் வெள்ளக்காரனை வச்சு செய்யறேன் உங்களுக்கு.
சுய புத்தியாற்று சொல் புத்தி கேட்டு நடக்கும் நபர்களுக்கு இதுதான் நிலைமை. பாவம் யாமிருக்க பயம் ஏன் என்ற பெண்மணி இப்போது உள ரீதியாக மிகவும் பாதிக்கப்பட்டு நேரலை முழுக்க கதறும் வீடியோவையும் தொடர்ந்து பாருங்கள். குறிப்பு: இந்த பெண்ணை பலி கொடுத்துவிட்டு இப்போது இந்த பெண் ஆபத்தின் கரங்களுக்குள் அகப்பட்ட பின்னரும் கோப்ரா என்ற மனநோயாளி அமைதி காத்த வண்ணமோ அல்லது அந்த பெண்ணை கை கழுவிட்டுவிட்டு அமைதியாகிவிட்டதாகவோ தோன்றுவது குறிப்பிடத்தக்கது. மேலும் கோப்ராவுடன் சேருபவர்களுக்கு இது ஒரு பெரிய படிப்பினை. தொடர்ந்து பாருங்கள். யாமிருக்க பயம் ஏன் கதறல்.
நான் ஏற்றுக்கொள்ள தயார். அது நான் தான், அது நான் தான்.
நீங்க இப்படி சொன்னா இவன் என்ன நினைப்பான தெரியுமா? ஆ, போட்டோவை போட்டது உண்மையாக்கும், அதான் இவ இவ்வளவு நாளும் கதைக்காதவ இப்படி கதைக்கிறா என்று சொல்லி நினைப்பான்.
நோ கோப்ரா, அந்த போட்டோ நான் ஒத்துக்கொள்றேன். இவியல் இந்த போட்டோ வச்சிருக்கிறதால எனக்கு சாப்பாடு வராம இருக்க போறதோ, நான் வேலைக்கு போகாம இருக்க போறதோ, என்ன இவியல் தொட போறதோ ஒன்றுமோ நடக்க போறது இல்லை.
ம்.
எனக்கு மோர் இம்பார்ட்டன்ட் என்னன்னா, இப்படி நம்ப வச்சு கழுத்த இருக்கிறவனை பற்றி இவ தேசம் தேசம் வந்து ஆஹ், காலால போட்டு உலாக்கி இதண்டு போட்டு மற்றவங்களை மாத்தி நிக்கிற துரோகியை பற்றி அறியணும்.
ம். ஏதோ ஒரு ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஏதோ ஒரு பிஸ்னஸ் நடக்குது.
எஸ், நான் எல்லாம் ஒரு இந்த அப்பாவி மாதிரி இவ்வளவு விஷமம் என்னட்ட இல்ல, இ- இசை அளவு வில்லங்கம் என்னட்ட இல்ல. இந்த போட்டோ, சாரி சுஜு, இந்த போட்டோவை பார்த்ததாலே எனக்கு இன்றைக்கு ராச்சோறு கிடைக்கலையா?
எனக்கும்
அவங்களை என்னத்தை போட்டு அடிக்கிறாங்க? இல்லாட்டி நாளைக்கு சோறு கிடைக்காதானே?
இல்ல யா.
இந்த இசை என்றவன் எப்படி ஒரு விஷமத்தனத்துல என் அப்பாவி மாதிரி என்ன என்ன மாதிரி ஆக்களோட அஹ், பழகி இப்படி ரிலீஸ் பண்ணி இருக்கிறான். அப்ப இசையை பற்றி தான் ஆக்கள் அறியணும். இப்ப நான் எனக்கு கதைக்க விடுங்க ப்ளீஸ். இது கதறல் இல்ல. ஆற்றை இசையும் மற்ற ஆக்கள் செய்ய தவறுகளுக்கு மேலே ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கிறான், நேரத்துக்கு அவங்களுக்கு கிடைக்கும். நீங்க விட்டாலும் மேலே இருக்கிறவன் விட மாட்டான். சரியோ?
மேலே இருப்பவன் விடுகிறானோ இல்லையோ, ஆனால் லண்டனில் வாழும் வீரமுள்ள தமிழர்கள் நிச்சயமாக உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் விடமாட்டார்கள். மறக்காமல் குடும்பத்துடன் மாஸ்கும் கையுமாக அலையுங்கள். இல்லையெனில் உங்களுக்கு அடிக்கும் அடியில் கோபுரா கூடாரம் முற்று முழுதாக சிதறியோட வேண்டும். நன்றி, வணக்கம்.